LPG tanker lorry தொடர்பான ஒப்பந்த படிவத்தில் உள்ள நிபந்தனைகள் 80% லாரி உரிமையாளர்களுக்கு பாதகமாக உள்ளது என்று லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் கே. சுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் தென்மண்டல LPG tanker lorry உரிமையாளர்கள் சங்கம் 5 ஆண்டுக்கு ஒருமுறை IOC, HPC, BBC ஆகிய 3 ஆயில் நிறுவனங்களுடன் வாடகை ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டு தென் மண்டலங்களில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களில் இருந்து பாட்டிலிங் பிளான்ட்டுகளுக்கு சமையல் எரிவாயு ஏற்றிச் செல்லும் பணியை செய்கின்றன. இந்த பணியில் தென் மண்டலத்தில் மட்டும் 5000க்கும் மேற்பட்டோர் LPG tanker லாரிகள் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் புதிய ஒப்பந்தத்துக்கு 2025 மார்ச் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 15 வரை விண்ணப்பிக்க வேண்டும் என எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. இது தொடர்பாக தென்மண்டல LPG tanker lorry உரிமையாளர்கள் சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் நாமக்கல்லில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் தலைவர் கே. சுந்தரராஜன், புதிய ஒப்பந்த படிவத்தில் உள்ள நிபந்தனைகளில் 80% லாரி உரிமையாளர்களுக்கு பாதகமாக உள்ளது எனவும், இது குறித்து வரும் 11ஆம் தேதி நடைபெறும் சங்கத்தின் பொதுக்குழுவில் ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
டெண்டரில் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து இல்லை, செகண்ட் டிரைவர் இல்லைன்னா 10,000 ரூபா ஃபைனு, அப்புறம் மறுபடியும் 20,000 ரூபா ஃபைனு. வண்டி ஆக்சிடென்ட்டு ஆச்சுன்னா அதுக்கு வந்து கான்ட்ராக்ட் வந்து டெர்மினேட் பண்ணுவாங்க, இல்லாட்டி பிளாக் லிஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த வண்டிங்களையெல்லாம் எங்கேயும் ஓட்ட முடியாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிகமான நெருக்கதல் இருக்குது. அதே மாதிரி ஒரு இப்போ பார்த்தோம்னா அந்த டெஃப்லான் டேப் ஓட்டலேன்ட்டு வண்டியை நிறுத்திடுறாங்க. ஒரு சின்ன லீக் இருந்தனால இந்த ஜெய்ப்பூர் ஆக்சிடென்ட்லேருந்து ரொம்பவும் சின்ன சின்ன இதுக்கெல்லாம் எங்களை உறுப்பினர்களுடைய வண்டிகள் அதிகமாக நிற்குது. அதே மாதிரி நைட் டிரைவிங் இல்லை. நைட் டிரைவிங் இல்லைங்கும் போது எந்த நேரத்தில் ஓட்டுறது, மற்ற நேரத்தில் ஒரு சில இடத்துல எல்லாம் எங்கள் வண்டிங்க ஓட்ட முடியாத சூழ்நிலை இருக்குது. பார்க்கிங் இல்லை. ஏன்னா நிறைய இடத்துல வண்டிங்க பார்க்கிங் இல்லை. கோயம்புத்தூர் போனோம்னா எல்லா வண்டியும் வெளியே தான் நிற்குது. அதனால பார்க்கிங் வசதிகள்லாம் இல்லை. இது மாதிரி என்னென்ன குறைகளோ எல்லாத்தையும் சொல்லி டெண்டர் கண்டிஷன்லேயும் அதிகமாக எங்களை பாதிக்கக்கூடிய அம்சங்களை வந்து அவங்கக்கிட்ட பேசி அதை நிறை செய்து அப்புறமேல் டெண்டரை எதிர்கொள்ளலாங்கிற மாதிரி இன்னைக்கு ஒருமித்த கருத்தை நாங்கள் எடுத்துருக்கோம்.
ஆயில் கார்பரேஷன் இப்போ வந்து டெண்டர் ஃப்ளோட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லா டிரான்ஸ்போர்ட்டருக்கும் 80% பாதகமான கண்டிஷன் இருக்குது. ஆனால் அதுலேயும் வந்து ஆயில் கார்பரேஷன் அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெண்டர் ஃப்ளோட் பண்ணதுக்கு அப்புறம் போஸ்ட் பிட் மீட்டிங்னு வந்து எல்லா ரீஜன்லையும் எல்லாத்தையும் கூப்பிட்டு இது பண்ணுவாங்க. போஸ்ட் பிட் மீட்டிங் இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்ட் பிட் மீட்டிங்கு.
3 பெட்.
அதனால் அதே மாதிரி எல்லா ரீஜன்லையும் கூப்பிட்டு பேசுவாங்க. அதில் வந்து எங்களுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. எங்களோட என்னென்ன பாதகங்கள் இருக்கோ, டிமாண்ட்ஸ்லாம் இல்லை, டெண்டரில் என்னென்ன பாதகங்கள் இருக்கோ அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதுக்கு தான் அந்த மீட்டிங் கூப்பிட்டுருக்காங்க. இங்கே வர சென்னையில் வந்து நம்ம சதர்ன் ரீஜனுக்கு 14ஆம் தேதி வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் பொதுக்குழு போட்டு அதில் என்னென்ன பாதக அம்சம் இருக்கோ அதையெல்லாம் அவங்ககிட்ட போய் கோரிக்கையை வச்சு அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான வேலையை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஆயில் கம்பெனி அதிகாரிகளும் எங்ககிட்ட உறுதியளிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டர் பாதிக்காத அளவுக்கு நாங்கள் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மாற்றிக்கிறோம், கோரிஜானை போட்டு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு எல்லாமே நம்பிக்கை இருக்குது. அவங்க மேலே ஆயில் கார்பரேஷன் அதிகாரி மேலே நம்பிக்கை இருக்குது. எங்களோட கிரீவன்ஸ் எல்லாம் போய் சொன்னோம்னா கண்டிப்பாக மாற்றி கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் அப்படி ஏதாச்சும் இதாச்சுன்னா நாங்கள் உங்களை வந்து.